வணக்கம். தோல்வி என்பதற்கு வயது வரம்புகள் கிடையாது. பள்ளியில் படிக்கின்ற மாணவன் தேர்வில் தோல்வியுறுவதில் துவங்கி வானவியல் விஞ்ஞானி ஏவுகணையை சரியான வட்டப்பாதையில் நிறுத்த தவறுவது வரை அனைவரும் தம் தம் தொழிலுக்கு ஏற்றவாறு தோல்வியுறுகிறோம். இங்கு தோல்வியே வாழ்க்கை கிடையாது. தோல்வியுறுவதின் மூலம் புதியவனவற்றை கற்றுக்கொள்ளுகிறோம். தோல்வியின் மூலம் வெற்றியை பதித்தவர்கள் கணித மேதை ராமானுஜர் குடந்தை கல்லூரியில் ஆங்கில பாடத்தில் தோல்வியுற்றவர். பின்னாளில் கணிதத்தில் உலக புகழ் மேதையாவதை அந்த தோல்வி தடை செய்யவில்லை. சிகாகோவில் மார்ஷல் என்பவரின் கடை தீக்கிரையாகிவிட்டது. கடை எரிந்த மறுநாளே இதைவிட பெரிய கடையாக இதே இடத்தில் திறப்பேன் என்று கூறினார். மனிதர் இரண்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய கட்டிடம் எழுப்பினார் அதே இடத்தில். நாடகத்தில் மட்டுமே நடித்து வந்த சிவாஜி கணேசனை பார்த்து பையனுக்கு குதிரை முகம் என்று பட தயாரிப்பாளர் ஒருவரால் புறக்கணிக்கப்பட்டவர் பின்னாளில் நடிகர் திலகம் சிவாஜியாக மாறினார். ஆகவே நாம் பெறும் தோல்விகளே நமது வாழ்வின் வெற்றி படிகளாக அமைகின்றன. தோல்வி என்பது ஏதோ தாழ்வு என்று கருத வேண்டாம். அதுவே பின்னாளில் வெற்றி அடைவதற்கான வழி என்றே கொள்வோம். வெற்றி பெறுவோம். நாம் எல்லாருடைய வாழ்விலும் அனுதினமும் ஆனந்தமுமாய் வாழ்ந்திட வாழ்த்துக்கள். முகமலர்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் ஒவ்வொரு நாளை துவங்க கடவுள் அருள் புரி.